தமிழ் மாநில தேசிய லீக் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருப்பூர் அல்தாப் அவர்கள் உரையாற்றுவார்.
வணங்குதற்கு தலையும் வாழ்த்துதற்கு நாவும் சிந்திப்பதற்கு அறிவும் செயல்படுத்த உடலும் தந்துபதிய வல்ல இறையோனின் தூய திருநாமத்தை கொண்டு தொடங்குகின்றேன். சீரோடும் சிறப்போடும் நம் உள்ளங்களெல்லாம் தெளிவு பெறத்தக்க வகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பத்தாவது மாநில மாநாட்டினுடைய தலைவர், இஸ்லாமிய சமுதாயத்தின் இனிய நண்பர், இன்பத்தமிழ் காவலர், நாளை நமது நாளென்பார், நாளிப்பொழுதும் பொன்னென்பார், வாளையும் எடுப்பரையும் தமிழறி வாலிப பெரியார் ஆணையிட்டால் என போற்றுதலுக்கும் புகழுக்கும் உரியவராம் கழகத் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களே, உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களிலே அரியணை போட்டு அமர்ந்து லட்சோப லட்ச இளைஞர்களை தன்பால் ஈர்த்து, இதோ இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்கு நான் இருக்கிறேன், வீழ்ந்துவிட்ட தமிழாக்கத்தை மீட்டுத் தருவதற்கு நான் இருக்கிறேன் என்று நெஞ்சுயர்த்தி வலம் வருகின்ற எங்களின் வருங்காலம், தமிழர்களின் எதிர்காலம், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தளபதி அவர்களே, இருள் சூழ்ந்த தமிழகத்தில் மனிதநேயம் பட்டுப்போய்விடவில்லை, மனித உரிமைகள் அற்றுப்போய்விடவில்லை, நீ தமிழன் உனக்கு உரிமை உண்டு என்று உரக்கச் சொல்லி தமிழனை தட்டி எழுப்பிய இனமான பேராசிரியர் அவர்களே, தோழமை கட்சியின் தலைவர்களே, லட்சமென கூடியிருக்கின்ற தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் சிறுபான்மை இஸ்லாமிய சமுதாயத்தின் மிகச் சாதாரண ஒரு தொண்டனின் நன்றி கலந்த வணக்கத்தையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடு, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பத்தாவது மாநில மாநாடு.
பொதுக்கூட்டத்தை மாநாடு என்று மார்தட்டிக் கொள்ளுகிற இந்த நேரத்தில், மண்டபத்திலே நடைபெறுகின்ற கூட்டத்தை மாநாடு என்று பெருமை பேசுகிற இந்த நேரத்தில், தமிழெங்கும் தமிழ்நாட்டிலெங்கும் வாழுகிற தமிழர்களை எல்லாம் ஒன்று திரட்டி பதினைந்து இருபது லட்சத்திற்கு மேல் அவர்களை இங்கே வரவழைத்து, இந்த சமுதாயத்திற்காக நாங்கள் இருக்கிறோம், இந்த சமுதாயத்திற்காக நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்களை தட்டி எழுப்பி இந்த சமுதாயத்திற்கு போராடுகின்ற இனம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். பஞ்சை பராரிகளாய் வாழ்விழந்து வழிவிழந்து சிரிப்பிழந்து சிங்காரம் இழந்து அழுது அவிந்த கண்களோடும் புழுதி பெஞ்சமேனியோடும் அவிழ்ந்து சரிந்த கூந்தலோடும் தெருவோரத்திலே வாழ்ந்த தமிழனை, நீ தமிழன், உனக்கு மனிதாபிமானம் உண்டு, எழுந்து நில் என்று உரக்கச் சொல்லி அவனுக்கு வாழ்வுரிமை தந்த இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். என்னை பொறுத்தவரையில் நான் சிறுபான்மை இனத்தைச் சார்ந்தவன், இஸ்லாமிய சமுதாயத்தைச் சார்ந்தவன். நன்றி பெருக்கோடு இந்த மேடையிலே நிற்கிறேன். என் சமுதாயம் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருந்தபோது, என் சமுதாயம் உரிமையை இழந்து நின்றபோது, இந்த சமுதாயத்திற்காக தொண்டாற்றுவதற்காக, இதோ இந்த சமுதாயத்தின் உரிமையை மீட்டுத் தருவதற்காக, இஸ்லாமிய மக்களின் நல்வாழ்வுக்காக பாடுபட்ட இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை நாங்கள் மறுக்கவில்லை. அதனாலேதான் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய உற்ற நண்பர் டாக்டர் கலைஞர் இந்த சமுதாயத்தினுடைய பாதுகாப்பு அரண் திராவிட முன்னேற்றக் கழகம் என்று அன்றைக்கு சொன்னார்கள். அதைத்தான் வழிமொழிந்து இன்றைக்கு தமிழகத்திலே வாழுகிற அனைத்து இஸ்லாமிய பெருமக்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரிக்கிறார்கள். முஸ்லீம் லீக் மட்டுமல்ல, மனிதநேய மக்கள் கட்சி மட்டுமல்ல, தமிழ் மாநில தேசிய லீக் அல்ல, ஆனால் தமிழகத்திலே இருக்கிற அத்தனை அமைப்புகளும் அத்தனை ஜமாத்துகளும் இன்றைக்கு கலைஞரை ஆதரிக்கிறதுக்கு முன் வந்திருக்கிறது என்றால் அவர்கள் செய்த நன்மைகள் தான். இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டோம், இடஒதுக்கீடு தந்தார்கள். மௌலானாக்களுக்கு வேண்டும் என்று கேட்டோம், வாரி வழங்கினார்கள். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தவர்களுக்கு மணிமண்டபம் ஒன்று வேண்டும் என்று கேட்டோம், தந்தார்கள். உலமாக்களுக்கு பென்ஷன் வேண்டும் என்று கேட்டோம், தந்தார்கள்.
தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர், கலைஞர், தளபதி, தளபதி, தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர்.
உலக தமிழர்கள் ஒப்பற்ற தலைவர் கலைஞர், நம் இனத்தலைவர் கலைஞர், நம்முடைய உயிர் கொள்கை இடஒதுக்கீட்டை காப்பாற்ற புறப்பட்ட தலைவர் கலைஞர், இந்த நாடு காக்க புறப்பட்ட நல்ல தலைவர் கலைஞர், நம் மொழி காக்க புறப்பட்ட நல்ல தலைவர் கலைஞர், நம் மொழி காக்க புறப்பட்ட நல்ல தலைவர் கலைஞர், நம்முடைய உயிர் கொள்கையான இடஒதுக்கீட்டை காப்பாற்ற புறப்பட்ட தலைவர் கலைஞர், நாற்பதையும் நமதாக்க திருச்சியிலே இருந்து தன்னுடைய பிரச்சனை தலைவர் கலைஞர், நாற்பதையும் நமதாக்க திருச்சியிலிருந்து புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நாற்பதையும் நமதாக்க திருச்சியிலிருந்து புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நம்முடைய இனத்தலைவர் கலைஞர், நம்முடைய இனத்தலைவர் கலைஞர், நாற்பதையும் நமதாக்க திருச்சி தலைவர் கலைஞர், நாற்பதையும் நமதாக்க திருச்சியிலிருந்து புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நாற்பதையும் நமதாக்க திருச்சியிலிருந்து புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நாற்பதையும் நமதாக்க திருச்சியிலிருந்து புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நம்முடைய உயிர் கொள்கை இடஒதுக்கீட்டை காப்பாற்ற புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நம்முடைய உயிர் கொள்கை இடஒதுக்கீட்டை காப்பாற்ற புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நம்முடைய இனத்தலைவர் கலைஞர், மொழி காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், இனம் காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நாடு காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நாற்பதையும் நமதாக்க திருச்சியிலிருந்து புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், இந்த இயக்கத்திற்கு நம்முடைய இனம் காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நம்முடைய மொழி காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நம்முடைய உயிர் கொள்கை இடஒதுக்கீட்டை காப்பாற்ற புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், இந்த இனம் காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், அடக்குமுறை ஆட்சிக்கு முடிவான புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், அடக்குமுறை ஆட்சிக்கு முடிவான புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், அடக்குமுறை ஆட்சிக்கு முடிவான புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், இந்த நாடு காக்க புறப்பட்டிருக்கிற நல்ல தலைவர் கலைஞர், இந்த இனம் காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், மொழி காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், அடக்குமுறை ஆட்சிக்கு முடிவான புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், அடக்குமுறை புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், இந்த இனம் காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நம்முடைய உயிர் கொள்கை இடஒதுக்கீட்டை பாதுகாக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நம்முடைய குடும்ப தலைவர் கலைஞர், நம்முடைய குடும்ப தலைவர் கலைஞர், நம்முடைய இனம் காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், தளபதி இந்த இயக்கத்திற்கு தந்திருக்கிற தலைவர் கலைஞர், தளபதி இந்த இயக்கத்திற்கு தந்திருக்கிற தலைவர் கலைஞர், இந்த இனம் காக்க புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர், நாற்பதையும் நமதாக்க திருச்சியிலிருந்து புறப்பட்டிருக்கிற தலைவர் கலைஞர்.
போங்க போங்க போடு போடு. ஏய்.
தயவு செய்து நம்முடைய தோழர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கட்சியினுடைய கொடிகள் எல்லாம் தயவு செய்து கொஞ்சம் கீழே இறக்கினால்தான் பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு வசதியாக இருக்கும். மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களை பார்க்க, உரைகளை கேட்க. தயவு செய்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த கொடிகளை எல்லாம் கீழே இறக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்பொழுதுதான் மாநாடு சிறப்பாக அமைந்திட முடியும். இங்கே உரையாற்றக்கூடிய தலைவர்களும் எந்தவித தொல்லையின்றி உரையாற்றுவதற்கு வாய்ப்பாக அமைந்திட முடியும். தயவு செய்து கொடிகள் எல்லாம் நம்முடைய நண்பர்கள் கீழே இறக்கிட வேண்டும். தயவு செஞ்சு இறக்குங்க, இறக்குங்க, ஃபுல்லா இறக்குங்க, கீழே கீழே வைங்க எல்லாத்தையும். இவ்வளவு பெரிய மாநாடு கட்டுப்பாட்டோடு நடக்க வேண்டும் என்று சொன்னால் தயவு செய்து நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால் தான் இதை அமைதியாக நடத்திட முடியும். தயவு செய்து கீழே இறக்குங்கள். சொல்லிக்கிட்டே இருக்க, மறுபடியும் ஆட்டிட்டு இருக்கீங்களா? கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க. தயவு செய்து கட்சியினுடைய கொடிகள் நண்பருடைய நண்பர்கள் ஆர்வத்தோடு தூக்கி பிடித்து ஆட்டிக் கொண்டிருக்கிறார்கள், தேவையில்லை. தயவு செய்து அப்படியே கீழே இறக்கி வைக்குமாறு அன்போடு கேட்கிறோம்.
வக்ஃப் வாரியத்தினுடைய நலனுக்காக நிதி வழங்கி வாரியத்திற்கு உயிரூட்டிய பெருந்தலைவர் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். உலமாக்களுக்கு பென்ஷனை வழங்கி அவர்கள் வாழ்விலே ஒளியூட்டிய தலைவர் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி இஸ்லாமிய மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று தெரிந்து அவர்களுடைய தலைவர்கள் கோரிக்கை வைக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றி கவலைப்படாமல் தான் முன் தானே முன் வந்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற ஆற்றலுக்கு சொந்தக்காரர் தான் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே அமைச்சர்களுக்கு பங்கில்லாமல் இருந்தது. அது ஒரு பெரும் குறையாக இருந்தது. அப்போது அதை சொல்லுவதற்கு இஸ்லாமிய சமுதாயத்திலே யாருக்கும் துணிவில்லாத நிலை இருந்தது. அப்போது பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களும் போராடி இஸ்லாமிய சமுதாயத்துக்கு பிரதிநிதித்துவத்தை வாங்கி தந்த பெருமைக்குரிய பெருமகன் தான் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தாழ்த்தப்பட்ட, அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக தன்னை வருத்திக் கொண்டு ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு என்றைக்கும் அவர்களுக்கு நன்மை செய்து வருகின்ற பெருமைக்குரிய பெருமகன் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு இருண்டிருக்கிறது. ரெண்டு சத ரெண்டு சதவீத பவர் கட்டையே தாங்கிக் கொள்ள முடியாமல் நாங்கள் மாற்றம் காணப்போகிறோம், மாற்றம் காணப்போகிறோம் என்று ஜெயலலிதா மாற்றத்தை தருவார் என்று நம்பி ஏமாற்றத்தை பரிசாக பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு தொழில்துறை மிகவும் பின்தங்கி போயிருக்கிறது. என்னுடைய மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில் தளபதி அவர்கள் பல்வேறு நன்மைகளை செய்தார்கள். திருப்பூர் மாவட்டமாக அதை ஆக்கித் தந்தார்கள். தொழில்துறையை வளர்த்தினார்கள். இன்றைக்கு தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தொழில்கள் அண்டை மாநிலமான கர்நாடகா இடம்பெயர்த்து செல்லுகின்ற அவலம் இருக்கிறது. இப்படி பல்வேறு துறைகளிலே தமிழகத்தை பின்தங்க வைத்து தமிழக மக்களினுடைய உரிமைக்கு பங்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற ஜெயலலிதா அரசுக்கு பாடம் புகட்ட இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற தோழமை கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து வருகின்ற நாடாளுமன்றத்திலே நாற்பது தொகுதிகளையும் பெற்றாக பெற்றாக வேண்டும். நாடும் நமதே நாற்பது சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.